இந்த கதை புலியும் பன்றியையும் பற்றியது. ஒருநாள் காட்டில் தனியாக திரிந்து கொண்டிருந்த புலியின் கண்களில் கொழுத்த காட்டுப்பன்றி ஒன்று தென்பட்டது. பன்றியும் புலியை பார்த்ததும் வசமாக மாட்டிக்கொண்டோமே, எப்படியாவது தப்பிக்க வேண்டும் என்று நினைத்தது. பயத்தை வெளிக்காட்டாமல், புலியாரே, என்ன பார்த்து கொண்டே இருக்கிறீர்கள்? சீக்கிரம் என்னை கொன்று சாப்பிடுங்கள். ஆமல் தைரியமாக பேசிய பன்றியை ஆச்சரியமாக பார்த்தது புலி. பன்றி தொடர்ந்தது, நான் மகத நாட்டின் அரசன். தவமிருந்த ஒரு முனிவரை தவறாக பேசியதற்காக சாபம் கொடுத்துவிட்டார். மன்னிப்பு கேட்டேன். உன்னை யார் கொன்று சாப்பிடுகிறார்களோ அவர் பன்றியாக மாறிவிடுவார். நீ சாபம் நீங்கி அரசனாக மாறுவாய் எனச் சொன்னார். இம் சீக்கிரம் என்னை கொன்று சாபத்தை நீக்குங்கள் என்றபடி புலியின் முன் சென்றது. நான் பன்றியாக மாறுவதா? வெட்கக்கேடு என்றபடி புலி எடுத்தது ஓட்டம். இந்த கதையின் நெறி, அதிர்ச்சி தரும் சூழ்நிலையிலும் தைரியமும் தாராள சிந்தனையும் இருந்தால் உயிரை காப்பாற்றலாம். பன்றியின் தூண்டிய சிந்தனை அதன் உயிர்.